ஹர ஹர மகாதேவ் கி.
ஏய், சும்மா காலை போட்டு ஆட்டிட்டே இருக்காது. தரித்திரம் வந்து வீட்டு வாசல் நின்று தொலைய போகுது எருமை.
ஏய், எப்படி கரெக்டா சொன்ன? உன் தம்பி வந்திருக்காண்டி.
பாப்பா, பணம் ஒரு ஐநூறு அந்த கூட.
ஐநூறுவாயா? நான் அழகா இருக்கேன்னு சொல்லு. ஐநூறுரூவா என்ன, இந்த பணம் எல்லாமே உனக்கு தான். எங்க போற?
இல்ல, வெளியே ஒரு வட்டிக்கு ஒருத்தர் பணம் தரேன், நான் அவன்கிட்டயே போய் வாங்கிக்கிறேன்.
சௌமி, டடன்.
ஏய், என்ன இது?
புடிச்சிருக்கா பாரு.
ஏய், சூப்பரா இருக்குங்க. எவ்வளவு இது?
நீயே கெஸ் பண்ணு.
எப்படியோ ஒரு முந்நூறு ரூபா இருக்குங்க.
முந்நூறு ரூபாவா? முந்நூறு ரூபாய்க்கு உங்க கோயா தாண்டி தருவாங்க. மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபாயா? இதெல்லாம் முந்நூறு ரூபாய் தாண்டி ஒரு ரூபாய் கொடுத்து நான் வாங்க மாட்டேன். இத போய் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாந்து வந்திருக்க மென்டல். இப்பதான்
இப்படி போற வர ஏமாந்து காசு கொடுத்து
சரியா இருக்கும்.
ஆ ஆ கரெக்ட், முந்நூறு ரூபா தான், முந்நூறு ரூபா தான்.
சூப்பருங்க. முந்நூறு ரூபாய் தானே? நாளைக்கு நாலு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருங்க. வீட்டு வேலை செய்யும் போது போட்டுக்க கொஞ்சம் யூஸ் ஆகும். நல்ல நெட்டெல்லாம் ஸ்பாயில் ஆகுது.
ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆமா, என்ன தனியா வந்திருக்கீங்க?
இல்ல இல்ல, எங்க மாமியார் வந்திருக்காங்க.
ச்சே, மாமியார் மேல எவ்வளவு பாசம், எங்க போனாலும் கூட்டு வந்துடுறீங்க.
ஐயோ, எங்க போனாலும் என் மாமியாரோட தாங்க வருவேன். ஏன்னா அவங்க தாங்க எங்களுக்கு கடவுள் மாதிரி.
கண்டிப்பா.
சரி சரி, வரோம், சாப்பிட்டு போங்க.
ஆ, கண்டிப்பா, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ, ஓகே.
பாத்தீங்களா மாமா, நாஞ்சில் உங்க மாமியார் மேல எவ்வளவு பாசம், கத்துக்கோங்க இத. வாங்க. அம்மா, நீங்க ரொம்ப குட்டு வச்ச ஆளு. உங்க மருமக எங்க போனாலும் கூட்டு போறாரு.
ஐயோ, அது ஏன் கேக்குறேம்மா, நீங்க வேற. அவங்க எங்க போனாலும் புள்ள தூக்குறதுக்காக என்ன கூட்டு போறாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எங்க நேத்து ஊர்ல இருந்து அத்தை போன் பண்ணாங்க.
என்னவா?
அத்தைக்கு மாமாவுக்கும் நேத்து ஒரே சண்டையா. உங்க அப்பா தேவையில்லாம சண்டைக்கு போறாங்களா, அடிக்க போறாங்களாமா. அவங்க வயசானவங்க, உங்க அப்பா அடிச்சு புட்டானா என்ன பண்றது? நீங்க ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லி வைங்க.
அடிப்பார் அடிப்பார், நாங்க இருக்கும்போது அடிக்க விட்டு வேடிக்கையா பாத்துக்கிட்டு இருப்போம். நீ புள்ளைய படிக்க வை, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா நாங்க பேசிக்கிட்டு இருக்கல, எங்க வா ஏன்டா பாத்துக்கிட்டு இருக்கிற? ஒழுங்கா ஹோம்ஒர்க் எழுதுடா, இல்ல என்னையதான் அடிப்பாரு.
அடிப்பாரு அடிப்பாரு, நான் இருக்கும்போது அடிச்சிருவாரா? இல்ல அடிக்க விட்டு பாத்துருவானா?
பிள்ளைய அருமையா வளர்த்திருக்கம்மா.
மச்சான் மச்சான் நிறுத்து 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 நிறுத்து.
என்னடா என்னாச்சு?
டேய் அங்க படுறா.
குதிக்கிறாடா.
மேடம் எதுக்கு மேடம் குதிக்கிறீங்க?
என் புருஷன் என்ன ஓவரா டார்ச்சர் பண்றான். நான் இங்கிருந்து குதிச்சு என் லைஃபை எண்ட் பண்ணிக்க போறேன்.
மேடம் குதிக்காதீங்க. உங்க புருஷன் எங்க இருக்கான்?
நேரா போனா அந்த சிவன் கோயில் இருக்கா, அது பக்கத்துல ஒரு டீ கடை இருக்குல்ல, அதை ஒட்டி இருக்க சந்துல நாலாவது வீட்டுல இருக்கான்.
ஏன்டா ஏதாவது போய் பண்ண போறோமா உங்கள?
ஏய் இல்ல மச்சான், ஒரு பொண்டாட்டியை இவ்ளோ டார்ச்சர் பண்றானா அந்த புருஷன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சு அவன்கிட்ட அட்வைஸ் வாங்கி போனாங்க. சாரி மேடம் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. இப்போ நீங்க குதிங்க மேடம்.
வாடா.
ஏய் எனக்கு ஒரு ரூபாய் கொடு. அவனுக்கு கொடுக்குறியா? கொடு.
இந்தா. என்ன எப்படியா?
ம் டேஸ்டா இருக்குப்பா.
டேஸ்டா இருக்கா?
ம்
ஏன் தெரியுமா டேஸ்டா இருக்கு?
தெரியும்டா என் செல்ல குட்டி.
ஏன் தெரியும்?
நீ சமைச்சிருக்க மாட்ட இல்லையா? நீ தான் சமைச்சியா? எதிர்த்து வாங்கினியா?
மா எனக்கு ஒரு டவுட்.
என்னடா?
சாமி எதுக்குமா அம்மாவை படைச்சாங்க?
சாமி ஒவ்வொருத்தவங்க கூடயும் இருக்க முடியாதுன்றக்காண்டி அம்மாவை படைச்சாங்க.
சரி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னது? பொண்டாட்டி எதுக்கு படைச்சாங்கன்னா?
அதுக்கு பதில் தான் எனக்கு தெரியுமே.
தெரியுமா?
தெரியுமா?
ம், சாமின்னு ஒன்று இருந்தா பேயின்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? ஒரு குட்டி கதை சொல்லவா? சின்ன வயசுல எனக்கு பேயினா ரொம்ப பயம். ஆனா அப்ப எனக்கு தெரியாது, நான் வளர்ந்து பெரியலாகி ஒரு பேய் கூடயே குடும்பம் நடத்துவேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய் என்னடி பண்ற?
இல்லடா கேஸ் தீர்ந்து போயிடுச்சு. சரி ஆம்லெட் போடலான்னு சூடு பண்றதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
வயிறு வச்சா?
ஆமாடா, வயிறு வச்சு சூடு பண்ணலாம்.
ஏதாவது ஆயிர போதுரி.
உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா? நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், எனக்கு தெரியாதா எப்படி கரண்ட் பாஸ் ஆகும்னு? பாரு. ஓகே
போட்டுமா?
இரு இரு, சூடாகுது. ஆ அப்படி போட்டுட்டேன்.
ஏதாவது ஆயிர போதுரி.
ஒன்னும் ஆகுதுடா, என்ன நம்புடா. நான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்டா, எனக்கு தெரியும்டா.
சூடு ஆயிருக்குமா?
ஆயிருக்கும் ஆயிருக்கும்.
ஏய்
எப்படி செமையா?
அல்டிமேட்.
பாத்தியா இப்படி சூப்பரா இருக்கு. அந்த கரண்டி வச்சு அதை ஃபிளிப் பண்ணிப்போம்.
திருப்பட்டுமா?
ஆ திருப்பிக்கோ.
பிறந்திடவா நீ பிறந்தாய்.
அச்சோ, மழை வர மாதிரி இருக்கு. ஏங்க அந்த ஸ்வீட் பாக்ஸ் பிடிங்க, நான் போய் மேல துணி காயுது எடுத்துட்டு வந்துடுறேன். ஏங்க நான் வரதுக்குள்ள திறந்து தின்னுடாத.
நல்லா காஸ்ட்லியான ஸ்வீட்டாக இருக்கும் போலயே.
உன்னை நான் என்ன சொன்னேன்? திறந்து சாப்பிடாத தானே சொன்னேன். அதுவே ரெண்டு மாசம் ஆகுது எக்ஸ்பீரி ஆகி. அதெல்லாம் வெளில எலி வருதுன்னு தான் அதுல எலி மருந்து கலந்து வச்சிருக்கேன், எலிக்கு வைக்கலான்னு. அதை போய் தின்னு வச்சிருக்கேன்.
எலி மருந்து தானே, அதை வச்சா எலியே சாவாது. எனக்கு என்ன ஆக போகுது?
எக்ஸ்பைரி ரெண்டு மாசம் ஆகுது, அதுல எலி மருந்து கலந்துருக்கேன். எலி சாவான்னு தெரிஞ்சா அதுல கொஞ்சம் விஷமும் கலந்து வச்சிருக்கேன்.
கீர்த்தனா, அண்ணன் இவனை ரெண்டு நாள் வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரேம்மா.
எங்கடா போற? அண்ணா உங்களை இல்லண்ணே, அவனா தான் சொல்றேன்.
கோவ கொ- கொ- கொடைக்கா கொடை கொ- கொல்லி வைக்க போறேம்மா. கொல்லி.
யாருக்கு?
இது பெரியமாவோட அப்பாவோட தம்பிமா.
அதுக்கே இவனை கூட்டிட்டு போறிய?
அது அவருக்கு சொந்தம்னு சொல்லவே யாருமே இல்லம்மா. என்ன விட்டா எனக்கு இவனை விட்டா யாருமா இருக்கா? தூக்கி போட கூட நான்.
சரி சரி, கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Going to Goa. ஏய், ஸ்டேட்டஸ் வச்சோன்னே முத ஆளா கீர்த்தனா பாத்துருச்சு.
என்ன லூசாடா, உன்னை யாரா ஸ்டேட்டஸ்லாம் போட சொன்னா?
நான் வேணும்னு பண்ணலமா, என்னவே அவன் கேசு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு தான் ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டான் அவன். எனக்கே தெரியாதுமா.
ஹலோ அம்மா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. கொல்லி வைக்க போறேன்னு சொல்லிட்டு கோவா கூட்டிட்டு போயிட்டானேன்னு. அவன் கொ- கொஞ்சம் கல்யாணம் முடிச்சதுல இருந்து கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டாமா. அதான் சரி ஒரு ரெண்டு நாள் சில் பண்ணிட்டு வரலாம், நான் தான் அப்படி போய் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. தண்ணி நீலாம் அடிக்க மாட்டான். கரெக்டா ரெண்டு நாள் கொண்டு வந்து நான் உன்ட்ட ஒப்பச்சிருக்கேன்.
என்கிட்ட போய் சொல்லிட்டு கோவா போறீங்களா? எனக்கு ஒன்னும் புரியலையே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
டேய், நீ எந்த கீர்த்தனாவை சொன்ன?
நான் என் தங்கச்சி கீர்த்தனாவை சொன்னேன். இப்போதான் உன் பொண்டாட்டி ஸ்டேட்டஸ் பாத்திருக்கு, ஏழாவது ஆளா.